தற்போது கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டால் தப்பிப்பது எப்படி என்ற ஒத்திகை குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நடுக்கடலில் கப்பலில் தீ ஏற்பட்டால் அதை தடுப்பது மற்றும் கப்பலில் உள்ளவர்களை எவ்வாறு மீட்பது குறித்தான ஒத்திகை நிகழ்ச்சி தற்போது அரங்கேறி வருகிறது. சென்னை துறைமுகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கப்பல்களில் இருந்து ஏற்படும் எண்ணெய் கசிவால் கடல் மாசடைவதை தடுப்பது தொடர்பான நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டால் தீயை அணைப்பது மற்றும் கப்பலில் இருப்பவர்களை மீட்பது தொடர்பான ஒத்திகை நிகழ்த்தி காண்பிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து எமது செய்தியாளர் எழிலரசன் வழங்கும் தகவலை தற்போது நாம் காணலாம். வணக்கம் எழிலரசன், இனி நீங்கள் தொடரலாம்.
அதாவது இந்திய கடலோர காவல் படையின் சார்பில் இந்திய கடற்பரப்புல ஏற்படுகிற மாசுவை அகற்றி இந்திய கடற்பரப்பை மிக சுகாதாரமான சுற்றுச்சூழல் மிகுந்த ஒரு கடற்பரப்பாக வைத்துக் கொள்வது தொடர்பாக இந்திய கடலோர காவல்படை தொடர்ந்து பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலைமையில அதற்கான ஒத்திகையை இன்று நடத்தி காண்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஒத்திகை 2 நாட்கள் நடைபெறுகிறது. இதுல இந்திய கடலோர காவல் படையினுடைய ரோந்து கப்பல்கள் எல்லாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற காட்சிகளை நாம் பார்க்க முடிந்தது. இந்த நிலைமையில இந்திய கடலோர காவல் படையினுடைய கப்பல் இந்த கடல் பரப்புக்குள்ள பயணித்து உள்ளே செய்தியாளர் குழுவோடு சென்றிருக்கிறது. அந்த இடத்துல ஒத்திகை நிகழ்ச்சிகள் என்பது மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு பகுதியாக இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இந்த கடற்பரப்புல இருக்கிற இந்திய வணிக கப்பல்கள் மற்றும் இந்தியாவுடைய போக்குவரத்து கப்பல்கள் எல்லாம் மிக பாதுகாப்பாக பயணிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்திய கடலோர காவல் படைக்கு இருக்கிறது. எனவே அந்த எண்ணெய் கப்பல்கள் மற்றும் இந்த வணிக கப்பல்கள்ல திடீரென்று ஒரு தீ விபத்து அல்லது விபத்து அந்த கப்பல்களை எப்படி விரைந்து சென்று பாதுகாப்பு கொடுப்பது, அந்த கப்பல்களில் இருப்பவர்களை எப்படி மிக பத்திரமாக மீட்க வேண்டும் என்பது தொடர்பான ஒத்திகை தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரடியாக நாம் திரையில பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கப்பல்ல தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்து தொடர்பாக உடனடியாக இந்திய கடலோர காவல் படைக்கு தகவல் தரப்படுகிறது. உடனடியாக இந்திய கடலோர காவல் படையினுடைய தீயணைப்பு கப்பல்கள் விரைந்து சென்று, 2 கப்பல்கள் விரைந்து சென்று அந்த தீ பற்றி இருக்கிற அந்த கப்பல்ல தண்ணீரை பீய்ச்சி அடித்து அந்த நெருப்பை அணைக்கிற அந்த காட்சிகளை நாம் திரையில பார்க்க முடிகிறது. இப்படித்தான் இந்த கப்பல்கள்ல தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக விரைந்து சென்று உடனடியாக ரியாக்ட் செய்ய வேண்டும். உடனடியாக சென்று அந்த தீ விபத்தை தடுப்பது மட்டுமல்ல, அந்த கப்பல்ல சுற்றி இருக்கிற பயணிகள் மற்றும் அவருடைய ஊழியர்கள் இருப்பார்கள், அந்த ஊழியர்களை மிக பத்திரமாக மீட்கின்ற அந்த ஒத்திகையை செய்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்ல, விமானத்தின் மூலமாக பறந்து சென்று, அதாவது இந்தியா கடலோர காவல்படை சென்று பாதுகாப்பு விமானங்கள் இருக்கிறது, மீட்பு விமானங்கள் இருக்கிறது, அவசர காலங்கள்ல உதவி செய்வதற்கான விமானங்கள்லாம் இருக்கு. அந்த விமானங்கள் பறந்து சென்று அந்த தீயை அணைக்கிற அந்த பணியை செய்து கொண்டிருக்கு, அந்த ஒத்திகையை செய்து கொண்டிருக்கு. அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, கடல்ல திடீரென விபத்து ஏற்பட்டு விட்டால், சாலையில ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் அந்த இடத்துல உடனடியாக தீயணைப்பு வாகனங்கள், காவலர்கள், மீட்பு குழுக்கள் எல்லாம் சென்று மீட்டு விடுவார்கள். இதே ஒரு கப்பல்ல நடந்தா எப்படி இதை மீட்க முடியும்? ஒரு விபத்து, ஒரு ரெண்டு கப்பலோட கப்பலா மோதிக்கிட்டு ரெண்டு கப்பலை மோதி விபத்து நடந்துருச்சு அப்படின்னா அங்கேயும் உயிரிழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடனடியாக அவர்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுது. அது போல அவசர தேவைகள்ல, அசாதாரண சூழ்நிலைகள்ல உடனடியாக கடல்ல கப்பல்கள், மீட்பு கப்பல்கள் விரைந்து சென்றுதான் அவர்களை மீட்க வேண்டும். எனவே அந்த மீட்பு குழுக்கள் எல்லாம் சென்று அந்த விபத்துக்குள்ளான கப்பலை எப்படி மீட்கிறார்கள், அதில் இருப்பவர்களை எப்படி ரெஸ்கியூ செய்து அவர்களுக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை வழங்குவதற்காக அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள் என்ற ஒத்திகையெல்லாம் மிக சிறப்பாக இந்திய கடலோர காவல்படை செய்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல டோர்னியர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, மீட்பு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, மீட்பு கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தண்ணீரை அடித்து அந்த தீயை அணைக்கிற இரண்டு பிரம்மாண்ட கப்பல்களும் இதில் பயன்படுத்தப்பட்டு இந்த ஒத்திகை மிக சிலிர்ப்பூட்டும் வகையில நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய கடலோர காவல்படை எந்த அளவிற்கு பலம் மிகுந்ததாக இருக்கிறது என்று நாட்டு மக்களுக்கு சொல்லுகிற வகையில் இந்த இந்திய கடலோர காவல்படையினுடைய பராக்கிரமத்தை மக்களுக்கு எடுத்துக்காட்டுகிற வகையில இந்த ஒத்திகை என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. அதே போல இந்த புயல் மழை நேரங்கள்ல மீனவர்கள் கடலுக்குள் போறாங்க. அவங்க ஒரு வேளை வழி தவறி அல்லது படகு கவிழ்ந்து அவர்கள் கடல்ல தண்ணீர்ல தத்தளிக்கும் பட்சத்துல அவர்களை மீட்கின்ற பணியையும் இந்திய கடலோர காவல் படையார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி படகுல தத்தளிக்கிற அந்த கடல்ல தண்ணீர்ல தத்தளிக்கிற மீனவர்களையும் மீட்கிற ஒரு ஒத்திகையையும் இன்னும் சற்று நேரத்துல இந்திய கடலோர காவல்படை செய்து காண்பித்து இருக்கிறார்கள். அப்படி இந்திய அந்த கடல் பரப்பை தூய்மையாக வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, நமது கடற்பரப்புல எந்த விதமான விபத்துகளும் நடந்துவிடக்கூடாது. கப்பல்களுடைய பயணத்தை பாதுகாப்பை உறுதி செய்வது, கப்பல் பயணிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது, வணிக கப்பல்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது, அது மட்டுமல்ல வணிக கப்பல்களுடைய அந்த செக்யூரிட்டியை உறுதி செய்ய வேண்டும். ஏனென்றால் கடற்கொள்ளையர்கள் நமது வணிக கப்பல்களை சிறைப்பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, தீவிரவாதிகள் நம்மளுடைய கப்பல்களை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது போன்ற ஆபத்துகளில் இருந்தெல்லாம் கேடயமாக இந்திய கடலோர காவல் படை செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த காட்சியை தான் இப்போது ஒத்திகையாக செய்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே சிலிர்ப்பூட்டும் வகையில், மிக பிரம்மாண்ட பிரமிப்பூட்டும் வகையில இந்த ஒத்திகைகள் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும்.
துறைமுகத்தில் நடைபெற்று வரக்கூடிய கப்பல் ஒத்திகை குறித்த கள தரவுகளுக்கு நன்றி எழில்.